சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் தொப்பம்பட்டி பிரிவு லட்சுமி நகர் பேஸ் ஒன் தெருவை சார்ந்த தெய்வராஜ் முத்துமாரி தம்பதிகள் திருமணமாகி பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் சாப்பிட்டு அம்மா அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் இவங்க மனைவி ஏழு மாதம் கரு தங்கியிருக்குன்னு சொல்லி தற்சமயம் அம்மனுக்கு ஒரு சிப்பம் அரிசி, தேங்காய் பழம், பூ மாலை அம்மனுக்கு வளையல் சாத்திட்டு இந்த விலையில கொண்டு போய் அவங்க மனைவிக்கு வளைகாப்பு நடத்திக்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல் உபாதையாக இருக்கிறதுனால தற்சமயம் இவ்வளவு தொலைவிலிருந்து வர முடியாதுன்னு சொன்னதுனால அம்மா மடியில வேண்டுதல் வச்சு விளையல் வாங்கிட்டு போய் வீட்லேயே வளைகாப்பு நடத்திக்கிறாங்க. அதே போல் உங்கள் முன்னாடி தற்சமயம் சாட்சியாக நின்றுட்டு இருக்காரு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகப்பிரசவமாக குழந்தையை ஈடெடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல் குழந்தையை ஈண்டெடுத்து மூணாவது மாதம் அம்மா ஆலயத்துக்கு தூக்கி வந்து உங்கள் முன்னாடி சாட்சியாக நின்று வேண்டுதல் கடனை செலுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் நம்பிக்கையோட வந்து கால் கடக்க காத்திருந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. அதே போல எப்படி இந்த ஆலயத்தில் இவ்வளவு உடனுக்குடனாக இந்த அம்மா ரவுண்டு கும்பப்படையல் மூலியமாக குழந்தை வரத்தை கொடுக்கறான்னு நித்த நித்தம் வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனையுமே அம்மாவோட அதிசயத்தை பார்த்து பெருமிதம் கொண்டுகிட்டு தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.